ஆக்சுவலாக அதான் வந்து இதை வந்து நம்ம இப்போ இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் போகிற மாதிரி வந்து குளுக்கோஸ் லெவல் அதிகமாகிடுச்சு, அதனால தான் வந்து நீரிழிவு நோய் வந்துருச்சு அப்படின்றத வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ணல.
நீங்கள் அதை ஏற்றுக்கல.
இல்லை, நான் அப்படி சொல்ல வரல. ஆக்சுவலாக அதாவது வந்து சிம்டமேட்டிக்காக தான் வந்து நம்ம பார்த்தோம்.
சித்த மருத்துவம் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரு மது மேகம், மேக நோய் சார்ந்த சில பிரச்சனைகள் வந்து நமக்கு உடல் உபாதைகள் வந்து ஏற்படுது.
ஓகே. இல்லையே, கோதுமை எடுத்துக்க சொல்கிறாங்களே சில மருத்துவர்கள், கோதுமை எடுத்துக்கோங்க, சுகர் பேஷண்ட் நைட்டு சப்பாத்தி சாப்பிடுங்கன்றாங்க.
அப்படிலாம் கிடையாது, அதுவும் கார்போஹைட்ரேட்ஸ் தான்.
ஓ,
ஏன்னா அது கொஞ்சம் ரத்தத்தில் கொஞ்சம் மெதுவாக கலக்குது. அது இல்லாமல் நம்ம சோறு சாப்பிட்டு பழக்கப்பட்டதுனால 2 சப்பாத்தி எடுத்தோம்னா கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோன்றதுக்காக அதை ரெஃபர் பண்ணுறாங்க.
ஓகே.
அதனால தான் நீங்கள் இன்சுலின் இன்ஜெக்ஷனே போட்டாக்கான இன்சுலின் சிரிஞ்சை வச்சு போட்டிங்கன்னா கூட சிலருக்கு வந்து சுகர் லெவல் ஹையாகவே இருக்கும்.
அப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்க சார்?
ரெசிஸ்ட் ஆகிடுச்சு உடம்பு, அதுதான்.
ஓகே.
அப்போ அது கொஞ்சமாக தான் ஏற்றுக்கும். நம்ம சில மருந்துகள் மதுமேக சூர்ணன்ற மாதிரி நிறைய மருந்துகள் மதுமேகத்துக்கு வந்து இருக்குது. ஸோ அப்போ அந்த இந்த மாதிரியான மூலிகைகளை நாம் பிடிச்சி பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அதை 1 கிராம் 2 கிராம்னு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இது ரத்தத்தில் வந்து இருக்கிற சர்க்கரையின் அளவு மட்டுப்பட தானே செய்யும்.
ஓகே.
ஏதாவது ஒரு தானியத்தை வந்து முளைக்கட்டி எடுத்துக்கோங்க, ஓகேவா?
ம்.
அதில் உங்களுக்கு ஃபைபரு, விட்டமின்ஸு, இது விட்டமின் எல்லாமே நியூட்ரிஷன் ரிச்சாக வந்து ஒரு முளைக்கட்டு தானியம் கண்டிப்பாக இருக்கும். அது கூட கொஞ்சம் ப்ரோட்டீன், ஒரு 2 முட்டை, ஏதாவது வந்து சீஸு, பன்னீர், பட்ரு, உங்களுக்கு எது கிடைக்குதோ கொஞ்சம், அது அதுக்குன்னு அதிகமாக கிடையாது, ஒரு கொஞ்சமாக வயிறப்ப இந்த முளைக்கட்டின தானியங்கள். இன்றைக்கி வந்து சுண்டல் எடுத்தீங்கன்னா நாளைக்கு பச்சை பயிறு எடுங்க, வெந்தயம் காலையில் டிஃபனாகவே வயிறப்ப அதை சாப்பிடுங்க.
காலையில் டிஃபனாகவே? ஓ,
இல்லை உனக்கு காலையில் டைமில் காய்கறி ஏதாவது எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கோங்க. மதியத்தில் வந்து நிறைய காய்கறி, கொஞ்சோண்டு கீரை, ஒரு கப்பு சாதம். காய்கறிக்கு சாதத்தை தொட்டுக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துங்க,
காய்கறிக்கு சாதம் தொட்டுக்கணும், சோறை தொட்டுக்கணும்.
சரியா? நைட்டு வந்து ஒரு 6:30 7 மணிக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. அப்போ இந்த டயட்டையும் இந்த மருத்துவ முறையும் ஒரு 6 மாதம் 1 வருஷம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா என்ன ஆகும்?
அப்போ தானாகவே உடம்பு அடாப்ட் ஆயிரும்.
அடாப்ட் ஆகும், இருக்காது, கொஞ்சம் ரிவர்ஸ் ஆக ஆரம்பிக்கும்.
அதுக்கப்புறமா அந்த நோய் இருக்காது.
ஸோ அதனால தான் நான் சொல்கிறது உங்கள் உடம்பை பழக்கப்படுத்துங்கள்.
ஓகே. அப்போ நீரிழிவு நோய்க்கு சித்த மருத்துவத்தில் தீர்வு இருக்கு, தீர்வே இருக்கு.
தீர்வு இருக்குது, இதுதான். ஆமாம், உணவு முறையும் வாழ்க்கை நெறியும்னா அதுக்காக தான் வந்து ரொம்ப முக்கியம்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு ரத்தத்தில் சடனாக அதிகமாக இருக்குது, இதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நிறைய பிரச்சனை இருக்கும்போது அந்த மருந்து எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. ஏன்னா ரத்தத்துலேருந்து நீங்கள் கம்மி பண்ணி ஆகணும். ஏன்னா அதிகமாக இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்துது. கண் பார்வை பாதிக்கப்படுது, கிட்னி பாதிக்கப்படுது, வந்து அங்கங்கே கால் கைகளை வெட்டி எடுக்க வேண்டிய தேவைகள் இருக்குது.
ஓகே.
அப்போ எமர்ஜென்சிக்கு வந்து நீங்கள் அதை போட்டு கண்ட்ரோல், ரத்தத்தில் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணி தானே ஆகணும்.
எஸ்.
நாங்கள் இன்சுலினை நிறுத்த சொல்ல மாட்டோம். அந்த இன்சுலினை எடுத்துக்க சொல்லிட்டு நம்ம கொடுக்குற மருந்தை கூட சேர்த்து கொடுக்கும்போது படிப்படியாக அந்த இன்சுலினை வந்து நம்ம இந்த உணவு முறையும் இந்த மருந்துகளையும் கொடுக்கும்போது அந்த இன்சுலின் வந்து அதிகப்படியான இருக்கிறது கம்மியாயிட்டு வருது.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
நிறைய நோய்களை பற்றி ரொம்ப தெளிவாக பல முக்கியமான விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு முக்கியமான ஒரு நோயை பற்றி பேச போகிறோம்.
ம்
அது எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து உலகம் முழுக்க ரொம்ப சகஜமான ஒரு நோயாக மாறிடுச்சு.
ம் ம்
நீரிழிவு நோய், சர்க்கரை வியாதின்னு சொல்கிறாங்க பொதுவாக, ஆங்கிலத்தில் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
முதல்ல நீரிழிவு நோய் தான்ப்பா உங்களுக்கு இருக்குது அப்படின்றத சொல்லக்கூடாதுங்க, அது நோயே கிடையாதுங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க.
ம் ம்
சில பேர் இல்லை இல்லைங்க அது நோய் தாங்க, அது தீர்க்கணுங்க, வாழ்நாள் முழுக்க நீங்கள் சாகிற வரைக்கும் மருந்து எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்.
பார்க்குற நேயர்களுக்கு சித்த மருத்துவம் நீரிழிவை எப்படி சொல்லுதுன்னு கொஞ்சம் டிஃபைன் பண்ணுங்க சார்.
ஆக்சுவலாக சித்த மருத்துவம் நீரிழிவை வந்து மது மேகம் அப்படின்றது தான் சொல்லுவோம். அதாவது வந்து மதுரம், மது, அந்த அந்த இனிப்பு, அதனால் ஏற்படுற ஒரு மயக்கம், மேகம். மேகம்னா வந்து நிறைய மேகத்தில் வந்து சித்த மருத்துவம் கிளாஸிஃபை பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ இந்த மதுரத்தோட தன்மை வந்து அதிகமாகிறதுனால நீரிழிவு நோய், மதுமேகம் அப்படின்றது தான் சித்த மருத்துவ குறிப்புகளில் வந்து நமக்கு ஏன் நீரிழிவு நோயின்றோம்?
ம். ஓகே.
அதோட கம்ப்ளைண்ட் வந்து கம்ப்ளைண்ட் பேசிஸ் நீரிழிவு. சுகர் பேஷண்ட்டுக்கு மெயினான கம்ப்ளைண்ட் என்ன? அதிகமான யூரின் போயிட்டே இருக்கிறதா, நைட் டைமில் அதிகமாக யூரின் போகிறது, அதனால தான் நீர் இழிவு.
யூரின் போயிட்டே இருக்காங்க. ஓகே. இப்போ அதில் ஒரு காரண பேரை தான் வச்சிருக்கிறாங்க.
அதான் வந்து தமிழில் வந்து முக்கியமாக வந்து பெயர் வைக்கும்போது காரணமாக தான் வைப்பாங்க. அதான் காரண பெயர் தான் வைப்பாங்க.
எஸ்,
அதை பிரித்தோம் அப்படின்னா நமக்கு அதுலேருந்து பொருள் வரும், பொருள் புரிஞ்சிடும்.
பொருள் புரிஞ்சிடும். ஓகே
ஓகேவா? நீரிழிவு நோய் அப்படின்றது வந்து நமக்கு சொல்கிறாங்க.
ஓகே. அப்போ நீரிழிவு நோயை வந்து ஒரு நோயாக தான் டிஃபைன் பண்ணுது சித்த மருத்துவம் இல்லையா?
ஆமாம், சித்த மருத்துவம்.
ஓகே.
ஆமாம் ஆமாம்.
இது எப்படி வந்து உருவாகுது?
ம்
ஒருத்தருக்கு நீரிழிவு நோய் தான்ப்பா இருக்கா அப்படிங்கிறத எப்படி டிஃபைன் பண்ணுறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சந்தேகமாக இருக்குது பொதுத்தளத்தில் சொல்கிறேன், உலக நாடுகளில் ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி நீரிழிவு நோய்க்கான அந்த இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
7க்கு மேலே இருந்தால் உங்களுக்கு வந்து நீரிழிவு நோயின்றாங்க, 6க்கு மேலே இருந்தான்றாங்க. அப்போல்லாம் இல்லைப்பா, அவங்கவுங்க உடம்பு நல்லா இருந்துச்சுனாலே போதும்பா, நீரிழிவு நோயெல்லாம் கிடையாதுப்பாங்கிறாங்க.
ம் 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 ம்.
உண்மையிலே எப்படி டிஃபைன் பண்ணுறீங்க நீங்கள்? எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
ஆக்சுவலாக அதான் வந்து இதை வந்து நம்ம இப்போ இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் போகிற மாதிரி வந்து குளுக்கோஸ் லெவல் அதிகமாகிருச்சு, அதனால தான் வந்து நீரிழிவு நோய் வந்துருச்சு அப்படின்றத வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ணல.
நீங்கள் அதை ஏற்றுக்கல.
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல வரல. ஆக்சுவலாக அதாவது வந்து சிம்டமேட்டிக்காக தான் வந்து நம்ம பார்த்தோம்.
சித்த மருத்துவம் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரு மது மேகம், மேக நோய் சார்ந்து சில பிரச்சனைகள் வந்து நமக்கு உடல் உபாதைகள் வந்து ஏற்படுது.
ஓகே.
நீர் அதிகமாக போகுது, உடல் சதை வந்து வெயிட் வந்து கம்மியாகுது, ஒல்லி ஆகிட்டே போகிறான், அவனுக்கு அதை தொடர்ந்து வந்து பல நோய்கள் வந்து வருது அப்படின்ற போது இப்போ சில டைமில் வந்து நாள்பட்ட சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நிறைய கோமார்பிலிட்டிஸ் மாதிரி வந்து வரும். சிலருக்கு வந்து கண் பார்வை பாதிக்கும். காரணம் டயபெட்டிக் ரெட்டினோபதின்னுவாங்க. சுகர் அதிகமாக இருந்ததுனால கண் பார்வை பாதிச்சிருச்சு அப்படின்னுவாங்க. டயபெட்டிக் இன்டியூஸ்டு ரீனல் ஃபெயிலியர் அப்படின்றவாங்க. சுகர்னால கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்றத சொல்லுவாங்க.
ஸோ அதனால் கால் எடுத்துட்டுன்றாங்க.
ஆமாம், இது சுகர்னால வந்து நமக்கு வந்து ஃப்ரோசன் ஷோல்டர் வந்துருச்சு. இந்த மாதிரி பெரிஃபரல் நர்வு சுகர் அதிகமாக இருந்ததுனால நரம்பு பாதித்து வந்து நரம்பு எரிச்சல் வந்துருச்சு. இந்த மாதிரியான நிறைய தொந்தரவுகள் வந்து சுகர் வந்து காரணமாக இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த சிம்டம் தான் வந்து இது எல்லாமே மதுமேகத்தில் வந்து கொண்டு வந்துருவாங்க.
ஓகே.
மதுமேக நோயோட அறிகுறியில் வந்து கொண்டு வந்துடுவாங்க. இந்த சிம்டம்லாம் இருக்குது, இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சித்த மருத்துவத்தில் அதாவது வந்து நமக்கு தெரியும், நம்ம உணவுப் பொருள் எடுத்துக்கும் போது அது பிரேக் டவுன் ஆகும் படிப்படி. மாலிகூல்ஸ் வந்து நம்ம இப்போ கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஃப்ரக்டோஸ் எடுத்துக்கிட்டாலும், சுக்ரோஸ் எடுத்துக்கிட்டாலும், லாக்டோஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதை நம்ம உடம்பு அதை பிரேக் டவுன் பண்ணி குளுக்கோஸை தான் வந்து செல்களுக்கு வந்து அனுப்பும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேவா? இப்போது அதில் வந்து சில நேரம் அந்த உணவின் தன்மை வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து சர்க்கரை அளவு ரத்தத்தில் வந்து வேகமாக கூடுறது, மெதுவாக கூடுறது அப்படின்றது இருக்கும். ஏன்னா சுகரோ குளுக்கோஸ்லாம் சாப்பிட்டோன்னா உடனே ரத்தத்தில் போய் சேர்ந்துடும்.
ஓகே.
ஏன்னா டைரக்ட் ஃபார்ம் ஆஃப் இது கொஞ்சம் இதை என்னது கருப்பு கவுனி அரிசி இந்த மாதிரி இதெல்லாம் வெல்லம் மாதிரி உள்ள இதெல்லாம் எடுத்தோன்னா அதில் வந்து நாட்டு சர்க்கரை இதெல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாக சேருது.
நாட்டு சர்க்கரை
பட் ஆனால் அதுவும் எண்டு ப்ராடக்ட் அது வந்து குளுக்கோஸாக தானே போய் சேருது.
அதுவும் சேரும். ஓகே.
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து உணவு இதாகும்போது ரத்தத்தில் வந்து சர்க்கரையின் அளவு வந்து அதிகமாகிறதுனால நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நமக்கு செல்லில் வந்து நமக்கு செல் மெட்டபாலிசத்தில் இன்சுலின் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அது ஒரு போய் கீ மாதிரி போய் உட்காரும் செல்லில், அது கேட்வே கீ மாதிரி.
ம்.
ஓகேவா? அப்போ தான் சுகர் மாலிகல் வந்து உள்ளே போகும், குளுக்கோஸ் மாலிகல் வந்து உள்ளே போயிட்டு வந்து செல்லில் வந்து எரிச்சி எனர்ஜியை கொடுக்கும். சரியா?
ஓகே.
இப்போ நம்ம அளவுக்கு அதிகமான ரத்தத்தில் வந்து இப்போது நம்ம உணவு முறை அந்தளவு நமக்கு வேலை செய்யலை. நம்மளோட உணவு முறை இப்போ பேட்டர்ன் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, 3 நேரமும் அரிசி சார்ந்த உணவுகளாக வந்து வந்துருச்சு.
காலையில் தோசை, மதியானம் ஃபுல் மீல்ஸு, நைட்டு இட்லி, இல்லைன்னா சப்பாத்தி, பூரி, இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ ஃபுல் இட்லி இது பூரி அரிசியாகட்டும், கோதுமையாகட்டும், மைதாவாகட்டும், அதோட எண்டு ப்ராடக்ட் எப்படா போய் சேரும் அப்படின்னாக்க குளுக்கோஸாக தான் போய் சேரும் அதிகபட்சமாக.
இல்லையே, கோதுமை எடுத்துக்க சொல்கிறாங்களே சில மருத்துவர்கள், கோதுமை எடுத்துக்கோங்க, சுகர் பேஷண்ட் நைட்டு சப்பாத்தி சாப்பிடுங்கன்றாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, அதுவும் கார்போஹைட்ரேட்ஸ் தான்.
ஓ,
ஏன்னா அது கொஞ்சம் ரத்தத்தில் கொஞ்சம் மெதுவாக கலக்குது. அதெல்லாம் அது இல்லாமல் நம்ம சோறு சாப்பிட்டு பழக்கப்பட்டதுனால 2 சப்பாத்தி எடுத்தோம்னா கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோன்றதுக்காக அதை ரெஃபர் பண்ணுறாங்க.
ஓகே. மற்றபடி அதனால் எதுவும் தீர்வுலாம் கிடையாது.
இது இது தீர்வெல்லாம் கிடையாது, அதுலேயும் கார்போஹைட்ரேட்ஸ் தான்.
ஓகே ஓகே.
அப்போ நம்ம 3 நேரமும் கார்போஹைட்ரேட்ஸ் இது சுகர் மாலிகளை தான் உள்ளே அனுப்புகிறோம். அப்போ அனுப்பும்போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னாக்கா, எவ்வளோ தான் நம்ம உடம்பு வந்து தாங்கும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே வந்து இன்சுலின் வந்து நம்ம அனுப்ப அனுப்ப இன்சுலின் செக்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
பேங்க்ரியாஸ் கணையம் வந்து செக்ரேட் பண்ணிட்டு இருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே வந்து அதுவே டயர்டாயிரும்ல, செல்கள் பாதிக்கப்படும், ரெசிஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த இன்சுலினை ஏற்றுக்கிறத வந்து கம்மி பண்ண ஆரம்பிக்குது.
ஓகே.
இல்லைன்னா ஒன்று உற்பத்தி கம்மியாகலாம். இல்லை அப்படின்னாக்கா அந்த இது இன்சுலின் பேங்க்ரியாட்டிக் டக்டில் வந்து அடைப்பு மாதிரி ஸ்டோன் மாதிரி ஃபார்ம் ஆகலாம்.
ம் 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 ம்.
இல்லை சத வளர்ச்சி, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இல்லைன்னா அந்த செல்கள் வந்து டெத் ஆகலாம். இந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ட் ஏற்றுக்கிறது வந்து நமக்கு கம்மியாகுது. இல்லைன்னா அதிகப்படியாக உற்பத்தி பண்ண வேண்டிய தேவை இருக்குது.
இன்சுலின் வந்து பத்தலை, சுரக்கிறதே பத்தலை.
பத்தலை, ஒன்று பத்தலை, இல்லைன்னா இன்சுலின் ரெசிஸ்ட் ஆயிடுச்சு, நம்ம உடம்பு ஏற்றுக்க மாட்டிருக்கு.
ஓகே ஓகே.
அதனால தான் நீங்கள் இன்சுலின் இன்ஜெக்ஷனே போட்டாக்கான இன்சுலின் சிரிஞ்சை வச்சு போட்டிங்கன்னா கூட சிலருக்கு வந்து சுகர் லெவல் ஹையாகவே இருக்கும்.
அப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்க சார்?
ரெசிஸ்ட் ஆகிடுச்சு உடம்பு, அதுதான்.
ஓகே
அப்போ அது கொஞ்சமாக தான் ஏற்றுக்கும். ஸோ இந்த மாதிரியான கண்டிஷனுக்கு வந்து நமக்கு லீட் பண்ணுது. ஸோ
ஓகே. இந்த கண்டிஷன்ஸை நீங்கள் எப்படி ரெக்டிஃபை பண்ணுவீங்க சார்?
இதுக்கு நீங்கள் நிறைய பேர் வந்து வீடியோ போடுறதே பார்த்துருப்பீங்க. இந்த பிளான்ட் எடுக்கும்போது இவ்வளோ சுகர் லெவல் வந்து கம்மியாகுது, கொய்யா இலை எடுக்கும்போது கம்மியாகுது. கண்டிப்பாக அது வந்து ரொம்ப இல்லைனாலும் ஒரு 10% வந்து அது வந்து கம்மி பண்ணுது.
ம்
வெந்தயம் எடுக்கும்போது அதுக்கு இது கம்மி பண்ணுது, சுகர் லெவலை கம்மி பண்ணுது.
ம்
அதுக்கடுத்தது வந்து இது மரமஞ்சள். அதை மரமஞ்சளில் வந்து மரம், அதாவது வந்து நார்மல் மஞ்சளுக்கும் மரம் மஞ்சளுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்
மரம் மஞ்சள் அப்படின்றது நார்மல் கிழங்கு மாதிரி வர மஞ்சள் கிடையாது. அது அதோட அடிப்பகுதி, அது அது வந்து ஒரு கொடி மாதிரி, அது மரத்தில் ஒரு செடி மாதிரி வந்து வளரக்கூடியது.
ம் ம்.
அதோட வேரும் தண்டு பகுதியும் அடியில் அது அந்த தண்டு பகுதியில் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும் அடித்தண்டில்.
சரி சரி.
அது மஞ்சள் அதோட இது இருக்கும். அதில் பெரிபெரின்ற அந்த அந்த முக்கியமான அல்கலாய்டு வந்து சுகருக்கு வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறதுல வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து வேலை செய்யுது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், பெரிபெரின்ற அந்த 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 இது கேப்சூல்ஸே வந்து கிடைக்குது. அது பேசிக்காக என்னென்னா மரமஞ்சள், அதில் இருக்கிற அல்கலாய்டு தான்.
ம் ம் ம்.
அதெல்லாம் வந்து அதை ரிசர்ச் பண்ணி அதை இப்போ டேப்லெட்டாகவே கொடுக்குறாங்க அந்த அல்கலாய்டை. ஓகேவா?
Okay okay.
So இப்போ சித்த மருத்துவத்தில் நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரியான மருந்துகளை வந்து மரமஞ்சளாக இருக்கட்டும், இது கொய்யா இலையாக இருக்கட்டும், வெந்தயமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான இது நாவல் கொட்டை, நாவல் கொட்டையில் வந்து நல்ல இருக்குது, எஃபெக்டிவ் இருக்குது.
சொல்கிறாங்க. ஆமாம். ஓகே.
அது நான் ரிசர்ச் பண்ணி அவங்க பேப்பராக ஆமாம் கண்ட்ரோல் ஆகுதுன்றது நிறைய பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்போது நம்ம சில மருந்துகள் மதுமேக சூர்ணன்ற மாதிரி நிறைய மருந்துகள் மதுமேகத்துக்கு வந்து இருக்குது. ஸோ அப்போ அந்த இந்த மாதிரியான மூலிகைகளை நாம் பிடிச்சி பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அதை 1 கிராம் 2 கிராம்னு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இது ரத்தத்தில் வந்து இருக்கிற சர்க்கரையின் அளவு மட்டுப்பட தானே செய்யும், குறைய தானே செய்யும்.
ஓகே ஓகே, மட்டுப்படுத்துது. ஆனால் இது நிரந்தர, அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா நிரந்தரமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணுமா, இல்லது ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் உடம்பு தானாகவே ஏற்றுக்க ஆரம்பிச்சிருமா?
ஆ ஆ ஆ இல்லை, நல்லா நல்லா இது ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னாக்கா, இது மட்டும் எடுத்துகிட்டே இருக்கக்கூடாது. உள்ளே போட்டுனே இருந்துட்டு, ஒரு வண்டி இருக்குது, சும்மா நம்ம எரிபொருள் வந்து போட்டுகிட்டே இருந்துட்டு அதை செலவு மட்டும் பண்ணுறது மட்டும் பண்ணாது, எரிபொருளையும் கண்ட்ரோல் பண்ணணும்ல.
ம் ம் ம்.
அப்போ டயட்டு கொண்டு வரணும்.
ஓகே, டயட் கண்ட்ரோல் வேணும்.
ஆமாம், டயட் கண்ட்ரோல் பண்ணணும். உள்ள அது சார்ந்த உணவுகளை வந்து கார்போஹைட்ரேட் இனிப்பாக மாறக்கூடிய உணவுகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்.
ஓகே.
ஓகேவா? அப்போ உணவு முறையில் வந்து நீங்கள் fibre rich food, protein rich food, உடம்புக்கு அதிகமாக எது தேவை? நம்ம உடம்பு செல்கள் மேடப் ஆஃப் புரதமும் கொழுப்பும் சேர்ந்தது தான் நம்ம உடம்பு செல்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? அமினோ ஆசிட்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் தான் வந்து நம்மளோட முக்கியமான உடம்பு செல்கள்.
எஸ்.
அப்போ நம்ம உடம்புக்கு அதிகமாக ப்ரோட்டீனும் அமினோ ஆசிட்ஸு இப்போ இது கொழுப்பு இந்த மாதிரி தான் வந்து நமக்கு தேவை. ஸோ ஃபைபரு மற்ற நியூட்ரிஷன்ஸு, நம்ம உடம்புல ஆல்ரெடி சர்க்கரை தன்மை அதிகமாக இருக்குது. அப்போ சர்க்கரையோட அளவை உணவின் வழியாக சேர்றதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.
ஓகே, டைரெக்டாக இனிப்பு எடுத்துக்க கூடாது, இந்த மாதிரி.
கார்போஹைட்ரேட்ஸ் அரிசி சார்ந்த உணவுகளை இது பண்ண, அப்போ என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்?
ஓகே, அதையும் எடுத்துக்க கூடாது. அதான் கேட்க வந்தேன். அப்போ என்னதான் எடுத்துக்கிறது?
அப்போ எடுத்துக்கலாம். அப்போ மார்னிங் டயட் வந்து நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு தானியத்தை வந்து முளைக்கட்டி எடுத்துக்கோங்க.
ம்
ஓகேவா? அதில் உங்களுக்கு ஃபைபரு, விட்டமின்ஸு, இது எல்லாமே நியூட்ரிஷன் ரிச்சாக வந்து ஒரு முளைக்கட்டு தானியம் கண்டிப்பாக இருக்கும். அது கூட கொஞ்சம் ப்ரோட்டீன், ஒரு 2 முட்டை, ஏதாவது வந்து சீஸு, பன்னீர், பட்டரு, உங்களுக்கு எது கிடைக்குதோ கொஞ்சம், அது அதுக்குன்னு அதிகமாக கிடையாது, ஒரு கொஞ்சமாக வயிறப்ப இந்த முளைக்கட்டின தானியங்கள்.
ம்.
இன்றைக்கி வந்து சுண்டல் எடுத்திங்கன்னா நாளைக்கு பச்சை பயிறு எடுங்க, வெந்தயம் காலையில் டிஃபனாகவே வயிறப்ப அதை சாப்பிடுங்க.
காலையில் டிஃபனாகவே? ஓ,
இல்லை உனக்கு காலையில் டைமில் காய்கறி ஏதாவது எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கோங்க. காய்கறி எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு ப்ரோட்டீன் எடுத்துகிட்டு ஒரு தேவைப்பட்டால் ஒரு பால், இல்லை அதுக்கு மேலேயும் பசிக்குதுன்னா ஒரு இட்லி, ஒரு சப்பாத்தி அப்படின்ற மாதிரி கொண்டு வாங்க உங்களோட உணவு முறையை.
ஓகே. ம் ம்.
மதியத்தில் வந்து நிறைய காய்கறி, கொஞ்சோண்டு கீரை, ஒரு கப்பு சாதம். காய்கறிக்கு சாதத்தை தொட்டுக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துங்க.
காய்கறிக்கு சாதம் தொட்டுக்கணும், சோறை தொட்டுக்கணும்.
சரியா? நைட்டு வந்து ஒரு 6:30 7 மணிக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. கொஞ்சம் முடிஞ்ச வரையும் ஈஸியாக டைஜஸ்ட். ராகி சார்ந்த உணவு, ராகிலேயும் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, ஆனால் அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்ற உணவுகளை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது.
ம் ம் ம்.
இப்போ உங்களுக்கு நிறைய சிறுதானிய உப்புமா, மில்லட்ஸில் வந்து நிறைய வெரைட்டி வந்துடுச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு.
உங்களுக்கு இது ரெடிமேடாக வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே அது அதுக்குன்னு தனித்தனியாக வைக்கிறேன். நீங்கள் எடுத்துன்னு போய் சமைச்சிங்கன்னா போதும். பொங்கல் இருக்குது, உப்புமா இருக்குது, இது சேமியா மாதிரி போட்டு இது கேழ்வரகு, சிறுதானியங்கள், அது மாப்பிளை சம்பா, இந்த மாதிரியான மதிய உணவுகளில் அரிசிக்கு பதிலாக வந்து சிறுதானியங்களை வந்து பயன்படுத்துங்க.
கோதுமை ரவை உப்புமா, கோதுமை ரவை சேமியா, கேழ்வரகு சேமியா.
மாப்பிளை சம்பா, குதிரைவாலி, கருப்பு கவுனி, இந்த மாதிரியான இதை வந்து
ஓகே. ஆனால் இன்னொன்று சார், அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது சார். என்ன சொல்கிறாங்க தெரியுமா காமன் மேனு?
ம்
இதை பாருங்க, நாங்கள் அதெல்லாம் வாங்கலான்னு போனோங்க, நிறைய காசு வச்சு விற்கிறாங்க, நாங்கள் எப்படிங்க வாங்குறதுன்னு கேட்குறாங்க.
இப்போ
அதில் நியாயம் தானே இருக்குது.
அதிகப்படியான புழக்கத்திற்கு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டில் டிமாண்ட் அண்ட் சப்ளை இன்க்ரீஸ் ஆச்சுன்னா உற்பத்தி அதிகமாயிரும். உற்பத்தி அதிகமாகிடுச்சுன்னா தன்னைத்தானே கம்மியாயிரும்.
விலை கம்மியாயிரும்ன்றீங்க. ஓகே,
சரியா? ஒரு பொருளோட தேவை இருக்குது அப்படின்னாக்கா உற்பத்தி அதிகமாயிரும். உற்பத்தி அதிகமாகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகும், மார்க்கெட்டில் விலை கம்மியாகும்.
விலை கம்மியாகும். ஓகே, அப்போ இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டோம்னா
எடுத்துக்கும் போது அப்போ உள்ளே போகிறத இன்டேக்கும் கட் பண்ணிட்டீங்க, ரத்தத்தில் இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து மருந்துகள், மாத்திரை மருந்துகள் வந்து எடுத்துக்கிறீங்க. இல்லை ரொம்ப அதிகமாக இருக்கா இன்சுலின் எடுத்துக்கோங்க, இல்லை மெட்ஃபார்மின் மாதிரி உள்ள டேப்லெட் வந்து அது கூட இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வாங்க.
அதை தான் கேட்குறேன். இப்போ அது கூட இதை சேர்த்து எடுத்துக்கிட்டா பிரச்சனை இருக்கா, பிரச்சனை இல்லையா?
ஆ ஆ ஒன்றும் ஆகாது, ஒன்றும் இல்லை இல்லை இல்லை. அந்த மாதிரி எடுத்துக்கும் போது பெரிய தொந்தரவெல்லாம் கொடுக்க தொந்தரவு இருக்காது மேக்சிமம்.
ஓகே,
சரியா? ஏன்னா நம்ம டயட்டில் கண்ட்ரோல் பண்ணுறோம். அப்போ ஏன்னா ரத்தத்தில் ஆல்ரெடி இருக்குது, நீங்கள் ரெகுலராக எப்படியும் செக் பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறீங்க. அப்போ உங்களுக்கு ரத்தத்தில் வந்து லெவல் வந்து கம்மியாக, சுகர் லெவல் கம்மியாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டாக்டர்ஸ் வந்து அந்த டேப்லெட்டை வந்து இன்சுலின் அளவையோ இதையோ கம்மி பண்ணிடுவாங்க.
கம்மி பண்ணிடுவாங்க.
அப்போ நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு பொருளை வந்து உங்கள் உடம்புக்கு பற்றாக்குறையில் வைக்கும்போது உங்கள் உடம்பு என்ன ஆகும், தன்னைத்தானே அதுக்கு அடாப்ட் ஆகும், சரி செஞ்சுக்க ஆரம்பிக்கும்.
ஓகே ஓகே,
அப்போ இந்த டயட்டையும் இந்த மருத்துவ முறையும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா என்ன ஆகும்,
அப்போ தானாகவே உடம்பு அடாப்ட் ஆயிரும்.
அடாப்ட் ஆகும், இருக்காது, கொஞ்சம் ரிவர்ஸ் ஆக ஆரம்பிக்கும்.
அதுக்கப்புறமா அந்த நோய் இருக்காது.
ஸோ அதனால தான் நான் சொல்கிறது உங்கள் உடம்பை பழக்கப்படுத்துங்கள்.
ஓகே, அப்போ நீரிழிவு நோய்க்கு சித்த மருத்துவத்தில் தீர்வு இருக்கு, தீர்வே இருக்கு.
தீர்வு இருக்குது, இதுதான். ஆமாம், உணவு முறையும் வாழ்க்கை நெறியும்னா அதுக்காக தான் வந்து ரொம்ப முக்கியம்.
ஓகே, அப்போனா அது இன்னைக்கு ரொம்ப சின்ன வயசுல கூட நிறைய பேருக்கு வருது சார். அவங்களாம் ரொம்ப அவங்களாம் நீங்கள் க்யூர் பண்ணியிருக்கிறீங்களா எப்படி?
அதாவது வந்து ஒரு மருத்துவ முறையில் 100%ன்றது வந்து நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. சரியா? சிலருக்கு பேங்க்ரியாட்டிக் வந்து சுருங்கி போயிருக்கலாம், இல்லை அடைப்பு இருக்கலாம், இல்லை சத வளர்ச்சி இருந்திருக்கலாம், இல்லை வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட் ரெசிஸ்டன்ட் ஜெனட்டிக்கலாக ஏதாவது வந்து இஷ்யூஸ் இருக்கலாம்.
இஷ்யூஸ் இருக்கலாம்.
இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஆனால் மெஜாரிட்டி பேருக்கு, அதிகப்படியான மக்களுக்கு வந்து இது நன்மை பயக்கும்.
ஓகே,
100% வந்து ஒரு மருந்து வந்து நம்மளால் எப்போதும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதாவது வந்து கொஞ்சம் கண்டிப்பாக வந்து ஒரு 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 சின்ன இது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும்.
நெகோஷியபிளாக கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிடுவீங்க.
ஆனால் ஃபாலோ பண்ணுற முக்கால்வாசி பேருக்கு வந்து இது வந்து நல்ல வாழ்க்கை பயணம் கொடுக்கும் கண்டிப்பாக வாழ்க்கையில்.
ஓகே, ரிசல்ட் கொடுத்துருக்குது. ஓகே, அப்போனா நீரிழிவு நோய் வந்து இப்போது அலோபதியில் நான் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை, அவங்க மாத்திரை எடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிறாங்க, தினசரி மாத்திரை போடுறாங்க.
ஐயா, அதாவது வந்து இப்போ உங்களுக்கு ரத்தத்தில் சடனாக அதிகமாக இருக்குது, இதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நிறைய பிரச்சனை இருக்கும்போது அந்த மருந்தை எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. ஏன்னா ரத்தத்துலேருந்து நீங்கள் கம்மி பண்ணி ஆகணும். ஏன்னா அதிகமாக இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுது.
ம்.
கண் பார்வை பாதிக்கப்படுது, கிட்னி பாதிக்கப்படுது, வந்து அங்கங்கே கால் கைகளை வெட்டி எடுக்க வேண்டிய தேவைகள் இருக்குது.
ஓகே.
அப்போ எமர்ஜென்சிக்கு வந்து நீங்கள் அதை போட்டு கண்ட்ரோல், ரத்தத்தில் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணி தானே ஆகணும்.
எஸ்.
சரிங்களா? அதுக்கும் ஏன்னா அந்த மெட்ஃபார்மின் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா உங்கள் பேன்க்ரியாஸை வந்து அதிகப்படியாக இன்சுலின் செக்ரேட் பண்ணுறதுக்கு தூண்டி விடுது.
ம்.
அந்த இன்சுலின் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே அந்த டேப்லெட்டுக்கு வந்து கட்டுப்படாது.
ஓகே.
அப்போ என்ன பண்ணுறாங்க, இன்னும் அதிகமான அளவு டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போ இன்னும் வந்து அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த டேப்லெட் கேட்காம போயிடுது. அப்போ நீங்கள் டைரெக்டாக இன்சுலின் இன்ஜெக்ஷன் மூலமாக எடுத்துக்கிறீங்க. அப்போ இன்சுலின் அது ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு ரெசிஸ்ட் ஆக ஆரம்பிக்குது.
ஓகே. நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன். ஒரு ஹைப்போதெட்டிக்கலாக என்னன்னு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். இன்சுலின் சிஸ்டம் வந்து உடலில் வந்து இன்சுலின் சுரக்காமலும் போய் வரக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாங்கன்னா அவங்கள நீங்கள் ட்ரீட் பண்ணுவீங்க?
அதே தான் அதே தான். நாங்கள் இன்சுலினை நிறுத்த சொல்ல மாட்டோம். அந்த இன்சுலினை எடுத்துக்க சொல்லிட்டு நம்ம கொடுக்குற மருந்தை கூட சேர்த்து கொடுக்கும்போது படிப்படியாக அந்த இன்சுலினை வந்து நம்ம இந்த உணவு முறையும் இந்த மருந்துகளையும் கொடுக்கும்போது அந்த இன்சுலின் வந்து அதிகப்படியான இருக்கிறது கம்மியாயிட்டு வருது.
ஓகே.
இன்சுலின் ஒரு நாளைக்கு 20 யூனிட் 30 யூனிட் எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா அது படிப்படியாக கம்மியாயிட்டு வருது.
அப்போ ஏற்றுக்க ஆரம்பிச்சிருது உடம்பு.
ஆமாம்.
ஓகே.
அப்போ ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே இன்சுலினை கட் பண்ணிட்டு டேப்லெட்டுக்கு வராங்க.
ஓகே டாக்டர், இப்போ இன்னொரு காமன் கொஸ்டின்.
அது அப்படியே படிப்படியாக படிப்படியாக இதாகுது.
ஓகே, எஸ், சிறப்பாக சொன்னீங்க.
இதுதான் வந்து சித்த மருத்துவம் பண்ணுது.
ஒரு காமன் கொஸ்டின் இருக்குது. இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து நீரிழிவு நோய், இப்போ எங்கள் வீட்லேயே கூட இருக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, எல்லாருமே அலோபதி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
20 இயர்ஸ் 15 இயர்ஸுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம் ஆ
சேம் டாக்டர் சேம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க அப்ரப்டாக கட் பண்ணி சித்த மருத்துவத்துக்கு வரலாமா?
ஐயா, நான் நல்லா சொல்கிறது கேளுங்க. உடனடி மருந்து நாங்களும் சொல்கிறோம்ல, உடனடி கட் பண்ணி வரணுன்றது யாரும் சொல்ல மாட்டோம். சரியா?
இல்லை வரலாமான்னு கேட்குறேன் சித்த மருத்துவத்துக்கு.
அது வரலாம் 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 வரலாம். கட் பண்ணிட்டு வரக்கூடாதுன்ற நான் உங்களுக்கு நல்லது.
அதாவது கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் வரணுன்றீங்க.
அதான் வந்து வரணும். ஆமாம்.
ஓகே.
அதாவது வந்து அந்த மருந்து உங்களுக்கு சர்க்கரையின் அளவு கம்மியாயிடுச்சு, கம்மியாக ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த மருந்து ஆட்டோமேட்டிக்காக மருத்துவரே குறைப்பார் இல்லையா? நீங்கள் அது கூட சித்த மருத்துவத்தையும் கூட சேர்த்து எடுத்துக்கோங்கன்ற நான்.
ஓகே, அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை, பாதிப்பு இல்லை, உபாதைகள் இல்லை.
பிரச்சனை இல்லை, பாதிப்பு இல்லை, பாதிப்பு இல்லை. அதுக்காக தான் கரெக்டான மருத்துவ கைடன்ஸோட எதுவாக இருந்தாலும் நமக்கு ரிப்போர்ட்டில் தெரியணும்.
எஸ்.
உங்களுக்கு அந்த வேல்யூஸில் தெரிஞ்சால் தானே வந்து அது இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லைன்றது.
உண்மை உண்மை
ஸோ அதனால் அந்த ரிப்போர்ட்டில் தெரியணும். ஸோ அது கூட சேர்த்து இதை எடுத்துக்கோங்க, இந்த உணவு முறையை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, இன்சுலின் ரெசிஸ்டாக இருந்தாலும் நான் இந்த மாதிரி, ஏன்னா இன்சுலின் போட்டுனேங்கிறாங்க, டக்குன்னு வந்து இன்சுலின் நிறுத்துங்கப்பா அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரே ஒரு கூடுதல் சந்தேகம் ஒன்று இருக்குது.
ஆ
இப்போ 110 சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு அப்புறம் 140, இந்த மாதிரிலாம் சில அளவுகள் சொல்கிறாங்கல்ல, இந்த அளவுகளை தான் நீங்களும் ஏற்கிறீர்களா அல்லது உங்களுக்கு வேற பார்வை இருக்கா?
ஆ ஆ ஆ ஆ அதாவது வந்து என்ன அப்படின்னாக்கா, இப்போ இருக்கிற நாங்கள் சித்த மருத்துவர்கள் எல்லாமே படித்துட்டு ஒரு காலேஜில் 5.5 வருஷம் படிச்சுட்டு தான் வரோம். ஏன்?
படித்த பட்டதாரிகள் மருத்துவர்களாக இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ அதான் வந்து இப்போ மாடர்ன் டாக்டர்ஸ் வந்து என்ன டயக்னோஸ்டிக் பர்பஸ் வந்து டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ, பிளட் செக் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்கேன் இது பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு அனாட்டமி, ஃபிசியாலஜி எல்லாமே மாடர்ன் ஹாஸ்பிட்டலையும் படிக்கிறோம், சித்தா ஹாஸ்பிட்டலையும் படிக்கிறோம்.
ம் ம் ம். ஓகே
ஸோ அப்போ நாங்களும் இப்போ இருக்கிற இந்த பிஎஸ்எம்எஸ் படித்த மருத்துவர்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மாடர்ன் பேராமீட்டர்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். சுகர் லெவல் இவ்வளோ இருக்குது, இதை வந்து இந்த மருந்து கொடுக்கும்போது இவ்வளோ கம்மியாகிட்டு வருது அப்படின்ற நாங்களும் ரத்தம் செக் பண்ணி HbA1c பார்க்குறோம், இது ஃபாஸ்டிங் ப்ரெஷரு, போஸ்ட் பிராண்டலு, இது எல்லாமே பார்த்து தான் இது பண்ணுறோம்.
ஓகே. ஓ, அதான் கேட்குறேன்.
நமக்கு எண்ட் ஆஃப் the டே வந்து அந்த ரிசல்ட் தான் மேட்ரு.
ரிசல்ட் தான் நமக்கு மேட்ரு. பலவிதமான விஷயங்களை நீரிழிவு நோய் குறித்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் தெளிவாகவும் எளிமையாகவும் எடுத்துரைத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம்.